Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இந்த விஷயத்தை பத்தி அப்டேட் கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு கேவலமான விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, எந்த அளவுக்கு அவங்க கொடூரமா கொல்லப்படலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாவே மாறி இருக்கு பெங்களூர்ல நடந்த மகாலட்சுமி அப்படிங்கிற பெண்ணோட இந்த மர்டர். மகாலட்சுமியை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்கேயும் அவங்களுக்கு வந்து சில பேர் கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சுச்சுவேஷன்ல தான் மகாலட்சுமி துண்டு துண்டா வெட்டப்பட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜிலேயே வைக்கப்பட்டிருந்தாங்க. முப்பது துண்டுகளா வெட்டப்பட்டிருந்தாங்க அப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் ஐம்பத்தி ஒன்பது துண்டுகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தேன், ஐம்பத்தி ஒன்பது துண்டுகள் தான். ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஐம்பத்தி ஒன்பது துண்டுகளை எடுத்து அடாப்சிக்கு போலீஸ் அனுப்புனாங்கல்ல, அது வரைக்கும் தான் லாஸ்ட் வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். ஏன்னா அப்பதான் விசாரணை அப்படிங்கிறது தொடங்கி இருந்தது, யார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயம் தெரியாம இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அந்த அடாப்சிக்கு அந்த உடல் துண்டுகளை அனுப்புனதுக்கு அப்புறம் போலீஸ் விசாரணை அப்படிங்கிறத தொடங்குறாங்க. முதல் விசாரணை யார்கிட்ட நடக்குது அப்படின்னா மகாலட்சுமியோட முன்னாள் கணவர் ஹேமந்த் தாஸ் கிட்ட நடக்குது. ஹேமந்த் தாஸை விசாரிக்கிறப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஷ்ரஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மீது எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். இந்த அஷ்ரஃப் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் வேலைக்கு போறப்போ காலையில வந்து பிக்கப் பண்றது, ஈவினிங் டிராப் பண்றது அப்படின்னு ஒரு வேலையை ஒரு சலூன் கடை நபர் செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. சோ அந்த நபர் தான் இந்த அஷ்ரஃப். சோ அவர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியோட முன்னாள் கணவர் சொல்றார். அடுத்து மகாலட்சுமியோட அம்மா கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. அவங்களும் சில பேர்களை சொல்றாங்க. அதுல முக்கியமான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா முக்தா ரஞ்சன் அப்படிங்கிற நபர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, இது போக இன்னும் ரெண்டு பேர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு அந்த இறந்து போன பெண்ணோட அம்மா சொல்றாங்க. சோ இந்த விசாரணை அப்படிங்கிறது தொடங்குது. இப்போ ஓவராலா என்ன முடிஞ்சிருக்கு, என்ன ரிசல்ட், இப்போ என்ன சொல்யூஷன் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த முக்தா ரஞ்சன் அப்படின்னு சொன்னாங்களே அவங்க அம்மா, மகாலட்சுமிக்கு மேல வேலை செய்யக்கூடிய நபர், இந்த நபர் தான் மகாலட்சுமியை அன்னைக்கு துண்டு துண்டா வெட்டி கொன்னது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். இந்த முக்தா ரஞ்சனுக்கும் மகாலட்சுமிக்கும் கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது உருவாகி இருக்கு. ஸோ முக்தா ரஞ்சன் வந்து மகாலட்சுமி எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, இதை மாதிரி மகாலட்சுமி கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காரு. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, எப்பயாவது கூப்பிட்டா வீட்டுக்கு போறது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல முக்தா ரஞ்சன் இருந்துட்டு இருந்திருக்கார். பட் அதே நேரத்துல மகாலட்சுமி இன்னும் பல பேர் கூட அந்த தொடர்பு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த அஷ்ரஃப் இது இல்லாம இன்னும் சில பேர் கூடயும் அவங்களுக்கு தொடர்பு அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த சூழல்ல தான் இப்போ செப்டம்பர் மூணாம் தேதி மகாலட்சுமியும் முக்தா ரஞ்சனும் மகாலட்சுமி வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. மகாலட்சுமி வந்து நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவன் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த டைம்ல அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது அதிகமாகுது. மகாலட்சுமி நார்மலாவே ரொம்ப கோவப்படுவாங்களாம். இதை போலீஸ் விசாரிச்சப்போ அந்த க அந்த மகாலட்சுமி வேலை செய்யக்கூடிய கடையில இருக்கவங்களே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் கணவர் ஹேமந்த் தாஸும் சொல்லியிருக்கார், மகாலட்சுமி வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, என்கிட்ட நிறைய சண்டை போட்டிருக்காங்க, என்னையே அடிச்சிருக்காங்க, ஒரு டைம் நான் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என் கையை கடிச்சிட்டாங்க, நான் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட் காப்பியெல்லாம் எடுத்து காட்டாராம். ஸோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி கோவப்படக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அன்னைக்கு செப்டம்பர் மூணாம் தேதி முக்தா ரஞ்சனுக்கும் மகாலட்சுமிக்கும் இடையில மகாலட்சுமி தங்கியிருந்த வீட்டுல அந்த சண்டை அப்படிங்கிறது நடக்குது. அப்போ முக்தா ரஞ்சன் அடிச்சதுல மகாலட்சுமி அவங்க வீட்லயே இறந்து போறாங்க. அன்னைக்கு நைட் ஃபுல்லா அந்த பாடி கூடயே உட்கார்ந்து அந்த முக்தா ரஞ்சன் அடுத்த நாள் காலையில பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாத்திர கடைக்கு போயிட்டு அங்கிருந்து கத்தி வாங்கியாந்து மகாலட்சுமியை துண்டு துண்டா நறுக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு வெளியில வந்து வீட்டை பூட்டிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போறான். தப்பிச்சு போயிட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி பாக்குறான், இந்த நியூஸ் வந்து வெளியில தெரியுதா என்னன்னு தெரிய வரல. ஸோ நாம இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்றான். ஏன்னா அந்த முக்தா ரஞ்சன் அப்படிங்கிறவன் ஒரிசாவை சேர்ந்தவன். ஸோ இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தை எல்லாம் அங்க பெங்களூர்லயே வேலை பார்க்கக்கூடிய அவனோட தம்பிகிட்ட சொல்லி தம்பிகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவன்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இங்கேருந்து தப்பிச்சு போறான். அப்பப்போ பயத்துல மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்றது, சுவிட்ச் ஆன் பண்றது, இதை மாதிரியே இருந்துட்டு இருந்திருக்கான். ஸோ அவனை தான் போலீஸ் வந்து ட்ராக் பண்ணி இந்த இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த பெண் உடல் வந்து இதை மாதிரி வெட்டப்பட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த விஷயமே போலீஸுக்கு தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட கால் ஹிஸ்டரியை எடுத்து செக் பண்றப்போ இவன் தான் இவங்க கூட அதிகமா பேசியிருக்கான். லாஸ்ட் இவங்க அந்த இவங்களுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆச்சுல்ல, அதுக்கு முன்னாடி லாஸ்டாவும் இவன் தான் பேசியிருக்கான் அப்படிங்கிற விஷயம் போலீஸுக்கு தெரிய வருது. ஸோ அவனுடைய கால் ரெக்கார்டை எடுத்து பார்த்துட்டு ஸோ அவனை நம்பரை இவங்க ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறப்போ இவன் ஃபர்ஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரிசாவில் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் காமிக்குது. அதுக்கப்புறம் இவனுடைய மொபைல் அப்படிங்கிறது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸுக்கு என்ன பண்றது, அவனை எப்படி ட்ராக் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இவன் ஒரிசாவில் எந்த ஏரியாவில் தங்கியிருக்கான் எதுவுமே அவன் வேலை செஞ்ச கடைக்கோ இல்லை மகாலட்சுமியோட பெற்றோருக்கோ யாருக்குமே தெரியல. இவன் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க போனதே இதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கான். ஸோ மூணு வருஷம் கழிச்சு தான் இப்போ சொந்த ஸ்டேட்டுக்கு போறான். பட் அங்க இவன் போய் அந்த வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறப்போ இவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இது வந்து இவ்வளோ பெரிய நியூஸ் ஆயிடுச்சு, எல்லாம் வெளியில தெரிஞ்சிருச்சு அப்படி அப்படிங்கிற விஷயம் அவனுக்கும் தெரிய வருது. அந்த சூழல்ல அம்மாவை போய் பார்த்த அந்த நபர் அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்துல தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கான். ஆஹ் அதே மாதிரி அங்க இந்த பெங்களூர்ல நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்கான். ஷேர் பண்ணிட்டு அடுத்த நாள் தான் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கான். அதே மாதிரி ஒரு கடிதம் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சிருக்கான். அதுலதான் மகாலட்சுமி எப்படி கொன்ன, எதுக்காக கொன்ன, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கான். ஸோ அவன் சொன்னபடி அந்த அடுத்த நாள் வந்து செப்டம்பர் நாலாம் தேதி இன்னைக்கு காலையில அவன் போயிட்டு அந்த பாத்திர கடையில கத்தி வாங்கிட்டு வந்தானா அப்படின்னு போலீஸ் செக் பண்றப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் பாக்குறப்போ அந்த கடையில வந்து அந்த முக்தா ரஞ்சன் அப்படிங்கிற நபர் வந்து கத்தி வாங்கிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. அதே மாதிரி அந்த அவன் வேலை செஞ்ச கடையில விசாரிக்கிறப்போவும் அவன் வந்து அந்த செப்டம்பர் நாலுல இருந்து சரியா வேலைக்கு வரல, அதுக்கப்புறம் அவனுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அடிக்கடி அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட விசாரிச்சது, இவன் லெட்டர்ல எழுதியிருந்தது, பெங்களூர்ல தங்கியிருந்த அவன் தம்பிகிட்ட விசாரணை அப்படின்னு எல்லா கோணத்திலையும் போலீஸ் வந்து கிராஸ் செக் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான், இவன் இங்க இருந்து ஒரிசாவில் போயிட்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மாவை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான். கீழே வந்து லெட்டர்ல நான் தான் மகாலட்சுமியை கொன்னேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துருக்கான். பட் அதை மட்டும் வச்சு அவன் தான் இந்த கொலையை செஞ்சான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த விஷயத்த போலீஸ் வந்து ஃபுல்லா கிராஸ் செக் பண்றாங்க. உண்மையாலும் இவன் தான் பண்ணியிருக்கானா இல்ல வேற யாராவது பண்ணிட்டு இந்த விஷயம் திசை திருப்புவதற்காக இந்த விஷயம் நடக்குதா அப்படிங்கிற விஷயத்த செக் பண்றாங்க. ஓவராலா செக் பண்ணி பாக்குறப்போ இந்த முக்தா ரஞ்சன் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இதை தாண்டி இன்னும் சில பேர் கூடயும் இந்த மகாலட்சுமிக்கு தொடர்பு இருந்தது. ஸோ அவங்க மேபி இதுல இன்வால்வ்டா இருக்கலாமா அப்படிங்கிற ஆங்கிள் இந்த விசாரணை அப்படிங்கிறது இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இதுல நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு மோசமா ஒரு மரணத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு மோசமா ஒரு மரணத்தை நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு அந்த மகாலட்சுமி அவன் கொன்னான்ல, கொன்னுட்டு அந்த அன்னைய நைட்டு வந்து யூடியூப்ல பாக்குறான், எப்படி இந்த பாடியை டிஸ்போஸ் பண்றது, எப்படி இந்த கொலையிலேருந்து நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு. அவனுக்கு அவன் பார்த்த வீடியோ என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெல்லியில ஒரு சம்பவம் நடக்குது. இதே மாதிரி ஒரு காதலன் காதலிக்குள்ள சண்டை. அப்போ அந்த காதலன் வந்து அந்த காதலியை கொன்னுடுறான். கொன்னுட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றான் அப்படின்னா, அந்த காதலியோட உடலை துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு டெய்லியும் வெளியில போறப்போ ஒவ்வொரு பார்ட்டா ஒரே மொத்தமா எடுத்துட்டு போனா மாட்டிப்போம் அப்படின்னு அந்த சின்ன சின்ன பீஸா அந்த உடலை வந்து எடுத்துட்டு போயிட்டு டெல்லியில அங்கங்க ஒரு ஏரியாவில் வந்து தூக்கி போட்டுட்டு வர்றது அப்படிங்கிறத செஞ்சிருக்கான். ஸோ இந்த சம்பவம் டெல்லியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பெரிய இஷ்யூவா மாறுச்சு. ஸோ அந்த சம்பவத்தை ஒரு எக்ஸாம்பிளா பார்த்துட்டு தான் இவன் இதை மாதிரி வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், ஒரு ஹஸ்பண்ட் கூட இருந்தாங்க, அங்கிருந்து ஒரு தவறான வழியில வெளியில வராங்க, அவங்களுக்கு இருந்த பெண்ணை அவங்க ஹஸ்பண்ட் தான் வளர்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற சூழல்ல இவங்க வந்து சரி இன்னொரு வாழ்க்கையை செட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா இங்கேயும் சரியா இல்லை. ஸோ அவங்களுக்கு இந்த மோசமான கொடூரமான தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை செஞ்ச முக்தாரஞ்சனும் இப்போ இல்லை. ஸோ இந்த விஷயத்துல இப்போ மகாலட்சுமி இறந்து போயிட்டாங்க, அவங்கள கொன்ன அந்த குற்றவாளியும் இறந்து போயிட்டான். ஆனா இப்போ இதுல ரொம்ப பாவமா நிற்கக்கூடியது மகாலட்சுமியோட முன்னாள் கணவர் ஹேமந்த் தாஸும் மகாலட்சுமியோட நாலு வயசு மகளும் தான்.